This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைட் டிஷ் கூட எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு முருங்கை இலை ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கை இலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டையும் நல்லா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் மாவை பிசைஞ்சிக்கிறேன். இதே மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரொட்டி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். மாவு நல்லா மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரொட்டி சாஃப்டாக கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் போல் இது மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. அடுத்ததுலேருந்து ஒரு சின்ன உருண்டை சைஸ்க்கு மாவை நம்ம எடுத்துக்கலாம். அதை ட்ரையான மாவை நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ட்ரையான மாவில் புரட்டி எடுத்து நம்ம தேய்க்கும் போது நம்ம கட்டையில் ஒட்டாமல் கிடைக்கும். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ போட்டுக்கலாம். பெருசாக போட்டிங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கணும். சின்னதாக போட்டிங்க அப்படின்னா ரெண்டு மூணு நீங்கள் ஒரே டைமில் போட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இது சூடான தோசை கல்லில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றி நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு சைடு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றாமலும் செய்யலாம், ஆனால் எண்ணெய் ஊற்றி நீங்கள் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போடுறேன். இந்த பக்கமும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி மேலே லைட்டாக எண்ணெயை தடவிக்கங்க, அப்போ ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து நான் சின்ன சைஸாக மூணு போட்டிருக்கேன். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சைஸில் போடும்போது நம்ம ஒரே டைமில் மூணு போட்டு நம்ம சீக்கிரமாகவே குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவு முருங்கை இலை ரொட்டி ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.